வணக்கம். நான் மகேஷ் சுப்பிரமணியனோட பேர். ஸோ நான் டெலிவிஷனில் பார்த்துருப்பீங்க. இந்த thookudurai அப்படிங்கிற படத்து மூலியமா அறிமுகமாகிறேன். ஸோ இன்னைக்கு அதோட செலிபிரிட்டி ஷோ போயிருக்கு. ஸோ இப்போ இருக்கிற ரெஸ்பான்ஸ் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு லைக் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக நல்ல படமாக பண்ணியிருக்கோம். வந்தீங்கன்னா 2 ஹவர் ஜாலியாக பார்க்கக்கூடிய படமாக பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்த எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றி கொடுங்க. இந்த மாதிரி சின்ன படத்தை கண்டிப்பாக பெருசாக ஜெயிக்க வைங்க. உங்கள் கையில தான் இருக்கு. எங்களோட லைக் ஃபியூச்சரே உங்கள் கையில தான் இருக்கு. Thank you, thank you so much.
Audience response எப்படி ப்ரோ இருக்கு?
இது வரைக்கும் பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்றாங்க தான் நான் பார்த்தேன். நான் சரி, ஏன்னா நான் கொஞ்சம் அப்பப்போ வெளியே வெளியே போயிட்டு இருந்தேன். பட் நான் பார்க்குற சமயத்தில் நிறைய என்ஜாய் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும், கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ காமெடி நல்லா ஒர்க் ஆயிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எங்களோட நல்லா எஃபர்ட்டும் போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து கரெக்டாக போய் சேர்த்து ஜெயிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில தான் இருக்கு. இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் நீங்கள் பண்ணீங்கன்னா அது ஊக்குவிக்கும் விதமாக அடுத்த படங்கள் நல்லா பெருசாக பண்ணுவோம் இன்னும். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க எல்லா சேனலுக்கும்.
thookudurai.
ப்ரோ, தூக்குதுரைன்னு டைட்டில் வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
அது ஆக்சுவலாக ஒரு ராஜாவோட பேருங்க. ஆக்சுவலாக ஒரு ராஜாவோட பேர் தான். ஸோ
அந்த ராஜா பேர் ஏகேவா? அந்த ராஜா பேர் ஏகேவா?
அது யாரு, அஜித் சாரா? ஆக்சுவலா தூக்குதுரைன்னா விசுவாசத்துல அஜித் சாரோட பேர் தான் அது.
ஆமா, எல்லாருக்கும் அது மைண்ட்ல டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகும். ஓகே, அவரு ராஜா தானே, அவரு ராஜா. இந்த படம் பேரும் ஒரு ராஜாவோட பேர் தான்.
யார் ராஜா?
ஏகே ஒரு ராஜா தான். ஸோ தமிழ் சினிமா நடிக்கிற அத்தனை ஹீரோஸும் ஒரு ராஜா தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் சொல்லுவேன். ஸோ இந்த ராஜாவோட ரெஃபரன்ஸ்னால தான் இந்த படத்துக்கு ஆக்சுவலி நம்ம thookudurai வச்சது.
இந்த மாதிரி ஆடியன்ஸ் ப்ரோ இந்த படம் பிடிக்கும்.
ஸோ எல்லா லெவல் ஆஃப் ஆடியன்ஸ்க்கும் இந்த படம் வந்து நான் பிடிக்கும் நம்புறேன். மெயினாக லைக் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட், ஒரு 2 மணி நேரம் ஜாலி, ஓகே நமக்கு போர் அடிக்குது வீட்டில் போய் படம் பார்க்கலாம் அப்படின்னு வந்து உட்காந்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ஹாப்பியாக போவீங்கன்னு நான் நம்புறேன்.
இந்த படத்தை வந்து ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும்னா எந்த காரணத்துக்காக வந்து படம் பார்க்கணும் சார்?
அதுதான் லைக் ஒரு 2 ஹவர்ஸ். இப்போ நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஓகே ஜென்ரலாக வீட்டில் நம்ம இருக்கோம், நிறைய ப்ராப்ளம்ஸ் ஹேண்டில் பண்ணுறோம். ஒரு 2 மணி நேரம் ஓகே எவ்வளோ படம், இப்போ நிறைய சீரியஸ் படங்கள் நிறைய வருது, நிறைய ஆக்ஷன் பார்க்குறோம், ஒரு காமெடியாக ஒரு படம் பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்தாங்கன்னா மேபி இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புறேன்.
Okay okay.
ஓகேங்களா? Thank you, thank you, thank you.